ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
உனக்கென உருகிறேன்,
என்னிடம் வா.
காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும்.
உயிரில் கரைகிறேன்,
என்னிடம் வா.
அனலென எரிகிறேன். உன்னை தீண்டாமல் உன்னை பார்க்காமல் கொஞ்சம் பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை.
அத்தை, என்னமா ஜோதி, அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. இப்போ லைன்ல இருக்காங்களா? அம்மா அத்தை, என்னங்க அத்தை பேசுங்க. ஆ சரிம்மா. ஹலோ சமந்திமா. ஹலோ சமந்தி, எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம் சமந்தி. நான் இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணோம்னா, பிள்ளைகளுக்கு இது தலை தீபாவளி. தலை தீபாவளி இங்க வச்சுதான் கொண்டாடணும். ஆனா இன்ன வரைக்கும் பிரச்சனைகள்லாம் முடியவே இல்லை. அதனால என்னால கூப்பிட முடியல. அது அதுக்குள்ள மனசு மாறிடுவான்னு நினைச்சேன். ஆனா அவிய மனசு மாறவே இல்லை. அதான் உங்களுக்கு நான் காசு அனுப்பி வைக்கேன். பிள்ளைகளுக்கு உங்களுக்கு எல்லாம் துணி எடுத்துக்கோங்க. பலகாரம்லாம் செஞ்சு வச்சேன் பிள்ளைகளுக்காக. ஆனா என்ன பண்ண, நிலைமை இப்ப மாறி போய் கிடக்கு. அதனால எங்க சார்பா அவங்களுக்கு நல்லபடியா தலை தீபாவளி கொண்டாடுங்க. சரி சமந்தியம்மா. அவளுக்கு அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் ரமேஷ் வாங்கிட்டு வந்துருவானே. அவளுக்கு அதான் பிடிக்கணும், அதான் வாங்கிட்டு வருவான். ரொம்ப சந்தோஷம் சமந்தி. சரி சமந்தியம்மா, ஜோதி கிட்ட போன கொடுக்கவா? ஆ சரி சமந்தி. அம்மா, சமந்தி அம்மா கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன். சரிம்மா. நீங்க நல்லபடியா தலை தீபாவளி கொண்டாடுங்க. ஆ சரிம்மா. எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்க. சரிம்மா. அப்பா வந்துட்டு நான் போன வைக்கேனே. ஆ சரிம்மா. Advance happy Diwali. Advance happy Diwali Jothi. Phone வைக்கிறேன். சரிம்மா. என்னங்க இன்னைக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அன்னைக்கு வாங்கிட்டு வந்த பட்டாசு தான் வாங்கிட்டு போயிட்டேன் பரதேசி பையன். அதான் மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரிங்க. அவ்வளோத்தையும் நீங்க தான் வெடிக்க போறீங்களா?
ஆமா.
என்னங்க நீங்க சின்ன பிள்ளைகள் மாதிரி?
ஏன் சின்ன பிள்ளை மட்டும் தான் வெடிக்கணும், நாங்களே வெடிக்க கூடாதோ?
அப்படி சொல்லல, நம்ம பிள்ளைக்கு கல்யாணமே முடிஞ்சு போச்சு. நீங்க என்னன்னா இப்ப பட்டாசு வெடிக்க போறேன்னு சொல்றீங்க சின்ன பிள்ளை மாதிரி.
இங்க பாரு சரசு, தீபாவளி அன்னைக்கு நான் என்னைக்கு வீட்டுல இருந்திருக்கேனா?
இல்ல.
இப்போதான் நான் வீட்லயே இருக்கேன். போன வருஷம்லாம் நான் வேலை வேலைன்னு கிடந்தேன். இப்போ நான் சஸ்பென்ஷன்ல இருக்கேன்னு நினைச்சு வருத்தமா இருந்தாலும் தீபாவளி எப்போ சஸ்பென்ஷன்ல இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. அத்தை மாமாலாம் வராவளா?
வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அது எங்க வரப்போறாவ?
சரிங்க. சாயங்காலம் அம்மா அப்பா வந்துருவாவே.
சரி சரசு, இதை கொண்டு உள்ள வை.
ஆ சரிங்க.
இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றா? ஓ கௌதமா. ஹலோ கௌதம். கார்த்திக், எப்படிடா இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன். உன் வைஃப் எப்படி இருக்காங்க? அவங்க நல்லா இருக்காங்க கௌதம். வினோத் எப்படி இருக்கான்? அவனா நல்லா இருக்கான். உன் பேச்சுல தெளிவில்லையே. ஏன்டா அவன் நல்லா இருக்கான்னு தானே சொன்னேன். இல்லையே, நீ அவன் நல்லா இருக்கான்னு சொன்னதே கொஞ்சம் வித்தியாசமெல்லாம் இருந்துச்சு. அதை ஏன்டா கேட்க? ஏன் என்னாச்சு? அவனை டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா? ஆமாடா, நேத்து தான் டிஸ்சார்ஜ் பண்ணும். பிறகு அவன் குணமாக போய் தானே நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அதுக்காகவாடா நாங்க டிஸ்சார்ஜ் பண்ணோம். பிறகு என்ன காரணத்துக்காகவோ? வினோத் கொஞ்ச நாள் ரொம்ப வித்தியாசமா பிஹேவ் பண்ணிட்டு இருந்தான். வித்தியாசமானா எப்படி?
காலையிலயும் ஈவினிங்கும் திவ்யா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி பேசுவான். மத்த நேரங்கள்ல எல்லாம் திவ்யா இல்லைங்கிறத உணர்ந்து அழுதுட்டு இருப்பான். என்னடா இது புதுசா இருக்கு? ஆமா கௌதம், எங்களுக்கும் புரியாம தான் இருந்துச்சு. அதனாலதான் நாங்க டாக்டர் கிட்ட தலையில ஸ்கேன் பண்ண சொல்லி கேட்டோம். சரிடா, அவங்க என்ன சொன்னாங்க? அவன் நார்மலா தான் இருக்கான்னு சொன்னாங்க. என்ன சொல்ற? அவன் இப்படி தான் பேசியிருக்கான், அவன் நார்மலா இருக்கான்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். வேற ஏதாவது நல்ல டாக்டர் போய் காட்டுங்க. அப்படிதான் நாங்களும் நினைச்சோம். ஆனா அவங்க தான் சொன்னாங்க அவன் டிப்ரெஷன்ல இருக்கான், அதனால இதெல்லாம் நார்மல் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக இல்லாத ஒண்ணு கற்பனை பண்ணிட்டு பேசிட்டு இருக்கான், அது எப்படி அப்படியே விட முடியும்? நீங்க டாக்டர் கிட்ட எடுத்து சொன்னீங்களா அவன் கட்டிக்கு போறவ இறந்து போயிட்டான்னு? ஆமாடா சொன்னோம். அதுக்கு அந்த டாக்டர் சொன்னாங்க, காலையிலும் ஈவினிங்கும் மட்டும் தான் அதிகமா அவ கூட அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, அதனாலதான் அவங்க அப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்னு நெருக்கமானவங்களோட இழப்ப அவங்களால தாங்கிக்கிட முடியல, அதனாலதான் அவங்க அப்படி இருக்காங்கன்னு சொன்னாங்க. இது எப்போ குணமாகும்னு நீங்க கேட்டீங்களா? கேட்டோம்டா, கொஞ்ச நாளையில குணமாகும்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாங்க கேட்டுக்கிட்டதுனால ட்ரீட்மெண்ட் பாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு என்ன அதுக்குள்ள எதுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க? அது எதுக்குன்னா என்ன முழுங்குற என்னன்னு சொல்லு. நேத்து மார்னிங் வினோத் நார்மலா தான் பேசிட்டு இருந்தான். ஆனா அவன் நார்மலா பேசுனது ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்படி என்ன ப்ராப்ளம்? வினோத் எங்க எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்குறோமே நினைச்சு தலையில தலையில அடிச்சுக்கிட்டான், நான் ஏன் உயிரோட இருக்கணும்னு. அவன் காயம் சரியா ஆறாம இருந்திருக்கு, அதனால தலையில இருந்து ரத்தம் வந்துட்டு. ஐயோ, அப்புறம் உடனே நான் போய் டாக்டர் கூப்பிட போனேன். டாக்டர் கூட்டிட்டு வந்து பாக்குறேன், அவனை பெட்ல காணும். என்ன சொல்ற? எங்க போனா? தலையில உள்ள கெட்டெல்லாம் அவுத்துட்டு சூசைட் பண்றதுக்காக போயிருந்திருக்கான். ஐயோ, என்ன சொல்ற? ஆமா கௌதம், தாமிரபரணி பிரிட்ஜ்ல இருந்து கீழே குதிக்கிறதுக்காக நின்று இருக்கான். என்ன சொல்ற? அப்ப வினோத் உனக்கு எதுவும் ஆகலடா. நல்ல வேளையா அந்த சைடா போன ரெண்டு பேரு அவனை காப்பாத்திட்டாங்க. ஓ thank God. நானும் அண்ணனும் இங்க எங்கெல்லாமோ தேடிட்டு இருந்தோம். பிறகு அவன் எங்க இருந்தான்? வைன் ஷாப்ல. வைன் ஷாப்லயா? ஆமாடா, அவனை காப்பாத்தினாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் அங்க கூட்டிட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரிய வந்துச்சு? காப்பாத்தினாங்களா? அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா? இல்ல கௌதம், வினோத் கிட்ட போனும் இல்ல, காசும் இல்ல. அப்புறம் எங்க நம்பர் சொல்ற அளவுக்கு அவன் சுய நினைவிலையும் இல்ல. பிறகு எப்படி கண்டுபிடிச்சீங்க? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? இல்ல கௌதம், போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணல. வேற ஆள் உதவியோட நாங்க கண்டுபிடிச்சோம். யார் அது? அந்த ஆளை பத்தி சொன்னா நீ எப்படி எடுத்து பண்ணி எனக்கு தெரியாது. என்ன பேசுற? உதவி பண்ணிருக்காங்கன்னு சந்தோஷம் தானே படுவேன். அது யாரோ? கதிர். யார் அவனா? எனக்கு தெரியும் நீ இப்படித்தான் ரியாக்ட் பண்ணுவேன்னு, அதனால தான் நான் சொல்றதுக்கு யோசிச்சேன். அவன் ஏன்டா உங்களுக்கு உதவி செய்யணும்? அண்ணன் ரோட்ல போற வரவங்க கிட்ட விசாரிச்சிருந்திருக்காங்க. அந்த வழியா போன கதிர் என்னன்னு கேட்டிருக்கான். என்னன்னு கேட்டதும் அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களோ? ஆரம்பத்துல சொல்லாம தான் இருந்திருக்காங்க. இருந்தாலும் என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்வேன்னு சொன்னதும் அண்ணனும் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவனால என்ன உதவி செய்ய முடியும்? அவனும் பெரிய ஆள் தானே, அவனுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கு. ஏன் உங்ககிட்ட இல்லாத கான்டாக்ட்ஸா அவன்கிட்ட இருக்க போது? கோவப்படாம கேளு கௌதம். சரி சொல்லு. தாமிரபரணி பிரிட்ஜ்ல இருந்து கீழே குதிக்க போயிருக்கான்னு அங்கங்க விசாரிச்சதுல நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவனை காப்பாத்தி எங்க கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. பிறகு அவன் தான் சொன்னான், சிக்னல்ல இருக்க சர்வேலன்ஸ் கேமரால கண்டிப்பா தெரிய வாய்ப்பு இருக்கு அவனை எங்க கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு. அந்த ஃபுட்டேஜ் கிடைச்சா அவனை ஈஸியா ட்ராக் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னான். ஓஹோ, அதை நம்மள மாதிரி இருக்க நார்மல் பீப்புளுக்கு அவங்க காட்ட மாட்டாங்க. அதான் போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போனோம்னா ஒரு போலீஸால தான் முடியும். அதனாலதான் தண்டராஜ் வர வச்சான். என்ன இருந்தாலும் அவனோட எக்ஸ் மாமனார்ல. ஓஹோ, அப்புறம் அவன் சஸ்பென்ஷன்ல இருக்கிறதுனால கண்ட்ரோல் ரூம்ல காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிறகு அதுக்கப்புறம் நாங்க தேடல, அந்த போலீஸ்காரன் தான் எல்லா வேலையும் பார்த்தான். கடைகள்ல இருக்க சிசிடிவி பார்த்து அவன் எங்க போயிருக்கான்னு அவன் கண்டுபிடிச்சிட்டான். பிறகு அப்படித்தான் அவன் வைன் ஷாப்ல இருக்கான்னு அவன் கண்டுபிடிச்சு சொன்னான். பிறகு உள்ள போய் பாக்குறோம், அவன் இருந்த குளத்தை பார்க்கணுமே.
என்னடா எப்படி இருந்தான்? ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறதுனால போதை தலைக்கேறி போயிருந்தான். எங்க யாரையுமே மதிக்கல. நாங்க யாருமே அவனுக்கு தெரியல. ஏன் அவனுக்கே அவனை தெரியல. அந்த நிலைமையில தான் அவன் இருந்தான். சரிடா, அவனை காப்பாத்தினானுல. இந்த மாதிரி புதப்புள்ளியில தள்ளதுக்கு அவனோட மூஞ்சில நாலு குத்து குத்தி இருக்க வேண்டியதானே? அது தண்டை செஞ்சேன். அவனு வேற யாரும் இல்ல, நமக்கு தெரிஞ்சவனு தான். யாரா அவனுவன்? ராமகிருஷ்ணாவை வெட்டும் போது கூட இருந்தானுல, அவனு தான். யாரா அவனுலா? அவனை எப்படா ரிலீஸ் ஆனானுவன்? நேத்து தான் ரிலீஸ் ஆயிருக்கானுவன். வந்துட்டு இருக்க வழியில தான் இவனை காப்பாத்திருக்கானுவன். அப்ப இவன் சொல்லியிருக்கான், என் காதலி இறந்து போயிட்டா, அப்புறம் மத்தவங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன், அதனால தான் நான் சூசைட் பண்றேன், அதனால என்னை காப்பாத்தாதீங்க, என்னை விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கான். அதான் அதுக்கு நீ சூசைட்லாம் பண்ணிக்க கூடாது, இந்த மருந்து குடிச்சா சரியா வந்துடும் சொல்லியிருக்காங்க. அதான் இவனு குடிச்சிருக்கான். ஏன்டா இவன் சுய நினைவோட தானே இருந்தான், இவன் ஏன் குடிச்சான்? அவனுக்கு மனசு வலிக்குதுன்னு தற்கொலை பண்ணிக்கிற எண்ணமும் அடிக்கடி வருதுன்னு சொல்லியிருக்கான். அப்படி சொன்னதும் தான் அப்ப இது கூடி சரியா வந்துரும், இனிமே அந்த எண்ணமே வராது உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே தான் வாங்கி குடிச்சிருந்திருக்கான். இப்படிதான் ஒவ்வொருத்தன் வாழ்க்கையும் அவனை கெடுத்துட்டு இருக்கானோலா? எப்படி அவனு ரிலீஸ் ஆனானுவன்? மெயின் குற்றவாளியை பிடிச்சு வச்சுட்டு மத்தவங்கள விட்டுருக்கானுவன். ஓஹோ, சட்டத்துல இவ்வளவு ஓட்டைகள் இருக்கா? சரிடா, நீ ஆத்திரப்படாத. ஒயின் ஷாப்க்கு போய் அவனை கூப்பிட போயிருக்கோம், அவன் வரமாட்டேன்னு சொல்லுதான். பாட்டில் இருக்க இடம் தான் சொர்க்கமா, ஏத்தப்புல இருக்க அண்ணன் தான் எனக்கு அண்ணன், ஸ்கோலசாமி எல்லாமே அப்படிங்க. ஓஹோ, இப்படிலாம் போதையில பேசுறானா? பிறகு அவன் மயங்கினதுக்கு அப்புறம் தான் நாங்க தூக்கிட்டு வந்தோம். அண்ணன் கார் கொண்டு வரல, பிறகு கதிரோட கார்ல தான் நாங்க கூட்டிட்டு வந்தோம். ஓஹோ, அந்த அளவுக்கு உறவு. அப்படி சொல்லாத கௌதம், அவன் நல்ல நேரத்துல வந்து உதவி செஞ்சான். உங்களுக்கு ஏன்டா அவன் வந்து உதவி செய்யணும்? எங்களுடைய நிலைமை பார்த்துதான். வினோத காணும்னு சொன்னதும் நானும் உங்க கூட வந்து தேடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அண்ணன் வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால நிம்மதியா இருக்க முடியாது அப்படின்னு அவன் வந்து ஹெல்ப் பண்ணான். காரணம் இல்லாம ஒன்னும் அவன் ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டான். அப்படி சொல்லாத கௌதம், நேத்து அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினான். சிவான் மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்கணும், என்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்கணும்னு ரொம்ப ஃபீல் பண்ணான். நடிச்சிருப்பான். உங்ககிட்ட இருந்து அனுதாபத்தை வாங்குறான், நல்ல புள்ளன்னு பேர் எடுக்கிறான். இதெல்லாம் எதுக்கு நீ நினைக்கிற? எதுக்கு? எல்லாம் சக்திக்காக தான் அவன் இப்படி பண்றானா இருக்கும். சக்திக்காகவா? ஆமா, அன்னைக்கு அவ ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்திருக்கா, வினோத்தோட நிச்சயதார்த்தத்திலையும் பாத்திருக்கான். அப்ப இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பாத்திருப்பான். அப்ப இவங்களுக்கும் அவளுக்கு சம்பந்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் உங்ககிட்ட நல்ல பிள்ளையா நடிச்சிட்டு இருக்கான். நீ ஏன்டா இப்படி எல்லாம் யோசிக்கிற? அவன் உங்களுக்கு காரணம் இல்லாம ஒண்ணும் உதவி செஞ்சிருக்க மாட்டான். அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் சக்தி தான் எனக்கு தோணுது. எனக்கு அப்படி தோணலடா. உங்களுக்கு எல்லாம் எப்படி தோணும்? அப்ப உனக்கு மட்டும் அப்படி தோணுதா? உனக்கு ஏன்டா அப்படி தோணுது? ஆனா love பண்றியா? ஒரு காலத்துல love பண்ண தானே? ஒரு காலத்துல love பண்ண, இப்ப love பண்ணல தானே? ஏன் நீ இதெல்லாம் ஃபீல் பண்ற? அதுக்காக யாரு யாரையும் பார்த்துட்டு போறாங்க நான் நினைப்பனும்? அதான் கௌதம் நானும் கேக்குறேன், அதை ஏன் நீ நினைக்கிற? நீ தான் வேண்டாம்னு சொல்லிட்டியே, பிறகு என்ன? நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன் தான், அதுக்காக இவன் வந்து பொண்ணு கேட்டா நீங்க கட்டி வச்சிருவீங்களோ? அந்த அளவுக்குலாம் ஏன் யோசிக்கிற? எனக்கு என்னமோ ஏதோ தப்பா இருக்கு. நீ அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத கௌதம். சக்தியை நாங்க அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம். நீங்க பாத்துக்கிட்ட லட்சணம் தான் எனக்கு தெரிஞ்சுதே. ஏன்டா நாங்க பாத்துக்கிட்டதுல என்ன குறை கண்ட? அன்னைக்கு உங்க முன்னாடி அவன் வந்து சைட் அடிச்சிட்டு இருந்திருக்கான். நீயும் ராமகிருஷ்ணாவும் நின்னு பாத்துட்டு தானே இருந்தீங்க.
கர்த்தரே, ஏன் கௌதம் இப்படி தப்பு தப்பா நினைக்க? அதுக்காக ஹாஸ்பிட்டல்ல வந்தவன பிடிச்சு போட்டு அடிக்க முடியும்? சைட் அடிச்சான்னா அடிக்கதான் செய்யணும். சரி கௌதம், இனிமே அவன் பார்த்தோம்னா நான் அடிக்கிறேன். நீ எங்க அடிக்க? அதான் உறவு கொண்டாடிட்டு இருக்கீங்களாப்பா. ஏன்டா உங்களை நம்பி விட்டதுக்கு? அதுக்கப்புறம் என்ன சொல்லு? ஏன் சென்டென்ஸ் இன்கம்ப்ளீட்டா விட்ட? என்னைய அடிக்கணும்டா செருப்பால. ஆஹா, கம்ப்ளீட் பண்ணிட்டியா? ஆனா நீ வேற ஏதோ சொல்லுவேன்னு நினைச்சேன். என்ன சொல்லுவேன்னு நினைச்சேன்? உங்களால நம்பி பிரயோஜனம் இல்ல, நான் வந்து பாத்துக்கிறேன் தான். போடா.
கௌதம் சாப்பிட வரலையா?
நான் வரேன் ஜெனி, நீங்க போங்க.
அம்மா குலாப் ஜாமுன் பண்ணி கொடுத்தாங்க.
தீபாவளி ஸ்பெஷலா?
ஆமா கௌதம், உங்களுக்கு பிடிக்கும் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ அப்படியா? இந்த இப்பவே வரேன்.
சரி கௌதம், சீக்கிரமா வாங்க.
சரி ஜெனி. என்ன கோவம்லாம் காணாம போயிட்டு குலாப் ஜாமுன் சாப்பிட போறேனா? ஆமா கார்த்திக், என் ஃப்ரெண்ட் எனக்காக வீட்ல இருந்து குலாப் ஜாமுன் கொண்டு வந்திருக்காங்க. உனக்காகவா? ஆமா கார்த்திக், இந்த ஆபீஸ்ல நாங்க ரெண்டு பேரும் தான் தமிழ், அதனால தான் நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். ஓ நல்ல விஷயம்டா. ஆமா கார்த்திக், நான் போய் குலாப் ஜாமுன் சாப்பிட போறேன். சரிடா. அப்புறம் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். அவன் இனிமே வந்தாம்னா சக்தி கிட்ட நெருங்கி விடாம பாத்துக்கங்க. சரி கௌதம், வினோத்தையும் சக்தியும் பத்திரமா பாத்துக்கங்க. அப்ப நான் போன வைக்கிறேன். சரிடா. ஒரு நிமிஷம். என்னடா சொல்லு. நாளைக்கு தீபாவளி. அம்மா அதான் எனக்கு தெரியுமே. இது உனக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் தீபாவளி. அப்ப நீ தீபாவளி செலிப்ரேட் பண்ணலையா? ஆமாடா பண்றோம். நானும் என் வைஃபும் மும்பை போறோம். அவங்க அப்பா அம்மா அங்கதானே இருக்காங்க. சூப்பர் கார்த்திக், அதை சொல்லிட்டு போறதுக்காக தான் வினோத் வீட்டுக்கு வந்தேன். சரிடா சொல்லு, சந்தோஷப்படுவான். சரிடா. என்னடா உனக்கு விருப்பம் இல்லையா தலை தீபாவளி கொண்டாட? வினோத் இந்த நிலைமையில விட்டுட்டு எனக்கு தலை தீபாவளி கொண்டாட மனசு இல்ல. அப்படி எல்லாம் நினைக்காத கார்த்திக். என் ஃப்ரெண்டு தீபாவளி கொண்டாடாம இருப்பான், ஆனா நான் தலை தீபாவளி கொண்டாட போறேன். அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்காதடா. கார்த்திக், அவன் தான் அவன் லைஃபை தொலைச்சிட்டு நிக்கிறானா, நீயாவது சந்தோஷமா இருடா. அவன் என்னால தானே அவன் லைஃபை தொலைச்சிட்டு நிக்கிறான். கார்த்திக், அப்படிலாம் நினைக்காத. இதுக்கெல்லாம் விதிதான் காரணம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர முதல் தீபாவளிடா. வைஃபோட சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு வா. சரி கௌதம். சரிடா, சந்தோஷமா இரு. அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும் சொல்லிடு. Advance happy Deepavali Gautham. தேங்க்ஸ்டா. சரிடா, நீ போய் குலாப் ஜாமுன் சாப்பிடு. உனக்காக குலாப் ஜாமுன் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஐயோ ஆமால. சரிடா, நான் போன வைக்கிறேன். பாய் பாய் கௌதம். அடேங்கப்பா, கதிரை பத்தி பேசுனது என்ன கோவப்படுறான், என்ன பயம் பயப்படுறான் அவன்? என்ன அந்த அளவுக்கு சீரியஸா உள்ள ஆளா? சரி, அவன் பிரச்சனை அவனுக்கு. இவ்வளவு கேர் பண்றவன் சத்தியா கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு போயிருக்கலாம். சரி உள்ள போவோம், எவ்வளவு நேரம் ஆச்சு வெளியில நிக்கிறோம்.
வா கார்த்திக்.
ஆமா ஆண்டி, வினோத் சாப்பிட்டானா?
ஆமா கார்த்திக்.
நான் போய் வினோத்தை பார்க்கலாமா?
இது என்னடா கேள்வி, போய் பாரு. வேற வீட்டு பிள்ளை மாதிரி கேக்குற, நீ எங்க வீட்டு பிள்ளை தானே?
சரி ஆண்டி, போய் பாக்குறேன். என்ன ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க? ஐயோ, இந்த நேரத்துல யார் கால் பண்ணா? வா கார்த்திக், என்ன அங்கேயே என்ன யோசிச்சுட்டு இருக்க? ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் பேர்லாமான்னு பார்த்தேன். அது என்ன போவேன்னு சொல்லுவேன்? ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தீங்க, அதனாலதான். தூங்கிட்டு இருந்தா என்னடா எழுப்ப மாட்டியா? அது எப்படிடா நான் எழுப்புவேன்? நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது. ஓஹோ அப்படியா? நான் தூங்கிட்டு இருக்கும்போது நீ எழுப்புவியா? மாட்டேன். பிறகு நான் மட்டும் எப்படி எழுப்புவேன்? சரிடா, வா வந்து உட்காருவா. நீங்க உட்காருங்கண்ணே, நான் வினோத் பக்கத்துல போய் உட்கார்ந்தேன். சரி கார்த்திக்.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை.
என்னதான் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுல கொண்டு வந்து விட்டாச்சு கார்த்திக். அதுக்கு என்ன? என்ன பாத்துக்கிறதுக்கு எல்லாரும் வீட்டுல இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்ல வர? நீ ஏன் வந்தேன்னு கேட்க வரியா? ஐயோ கார்த்திக், நான் அப்படி சொல்லலடா. இவ்வளவு நாள் நீ வந்து என்னை ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கிட்ட, அட்லீஸ்ட் இப்போவாது வீட்டுல இருந்து உன் வைஃபை கவனிச்சுக்கடா. நான் தான் கவனிச்சுப்பனே.
அடுத்த ஒரு வாரத்துக்கு அவங்க கூட தானே நான் இருக்க போறேன். முழுசா அவங்கள தான் கவனிச்சுக்க போறேன். என்ன கார்த்திக் சொல்ற? ஆமாடா, நான் மும்பை போறேன். கார்த்திக், தலை தீபாவளிக்கா? ஆமாண்ணே. சூப்பர் கார்த்திக், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். ஓ அப்படியா, சூப்பர்டா, சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணு. சரி வினோத். என்ன வேலையெல்லாம் முடிச்சாச்சா?
ஆமா ராமகிருஷ்ணா, கிளம்பிட்டுதான்.
கிளம்பிட்டீங்களாமோ?
ஆமா ஐயா, கிளம்பியாச்சு.
சரி ராமகிருஷ்ணா, நான் பிறகு வீட்டுக்கு வரேன் தீபாவளி கூப்பிடுறதுக்கு.
எதுக்கே கூப்பிடுறதுக்கு ஒரு நேரம் வரணும்? நாங்க தான் வந்துருவோமே.
எல்லாரையும் கூப்பிடுறதுக்காக தான் வரேன்.
சரியா.
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க? உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காவ? அவியல எங்க?
நாங்களும் நல்லா இருக்கோம் மாமா. அது என்ன நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வந்து தூங்கிட்டு இருக்காவ.
லீவ் இல்லையாங்க?
நாளைக்கு லீவ் தான் மாமா.
தீபாவளி என்னைக்கு தான் லீவுன்னு?
இன்னும் 2 நாள் எடுத்திருக்காவ மாமா.
சரிம்மா, சந்தோஷம்.
அத்தைய கூட்டிட்டு வரலையாமோ?
இல்லம்மா, அவளை கூட்டிட்டு வரல. பலகாரம் பண்ணிட்டு இருந்தா, அதனாலதான் வீட்டுல இருக்கேன்னு சொல்லிட்டா.
சரி மாமா.
பெரிய பொண்ணுங்க?
அண்ணி என்ன உள்ள புரட்டிட்டு இருக்காங்க.
சரிம்மா.
வாங்க மாமா.
ஆமா மருமோனே, பெரிய பொண்ணு இன்னும் கிளம்பலையாங்க?
அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே மாமா.
சரிதான் மருமோனே.
வந்துட்டு வந்துட்டு என்ன ஓவரா பேசிட்டு இருக்கியா என்னைய பத்தி?
யாரும் ஓவரா பேசல அண்ணி, நீங்க காணுமேன்னு தான் தேடிட்டு இருந்தோம்.
சரி நாத்து.
அப்ப நம்ம கிளம்புமா?
சரிப்பா கிளம்புவோம். இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா மாமா? ஒரு போன் பண்ணியிருந்தா நாங்களே வந்திருப்போம்.
எல்லாரையும் கூப்பிடணும்ல மருமோனே?
சரி மாமா.
எல்லாரும் தீபாவளிக்கு வந்துருங்க.
சரி சமந்தி.
அப்ப நாங்க கிளம்புறோம் சம்பந்தியம்மா.
சரி சமந்தி.
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரி பெரியதுரை, நல்லபடியா தலை தீபாவளி கொண்டாடிட்டு வாங்க.
சரிம்மா. நாத்து, அத்தைய பாத்துக்க.
சரி அண்ணி, நான் பாத்துக்கிறேன். நீங்க நல்லபடியா தலை தீபாவளி கொண்டாடிட்டு வாங்க.
சரி நாத்து, அண்ணன்கிட்ட சொல்லிடு நாங்க கிளம்பிட்டோன்னு.
சரி அண்ணி, நான் சொல்லிருந்தேன்.
சரி அத்தை, நாங்க போயிட்டு வரோம்.
சரிம்மா, சந்தோஷமா போயிட்டு வாங்க.
சரி அத்தை.
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம்.
வாங்கண்ணே.
ஆமாமா.
அம்மா கையில அப்பா வந்திருக்காங்க பாரு. இந்த வந்துட்டே. வாங்கண்ணே, வந்து உட்காருங்க வாங்க.
சரிம்மா.
வாங்க ஐயா.
ஆமா மாதியப்பேன்.
ஐயாக்கு டீ குடுத்தியா?
இப்ப போய் எடுத்துட்டு வரேங்க.
சரி வள்ளியம்மே. நான் கையில ராமகிருஷ்ணா வந்தாச்சு. வாங்க ஐயா.
ஆமா ராமகிருஷ்ணா.
வாங்கப்பா.
ஆமாமா.
இந்தாங்க டீ குடிங்க.
ஆ குடுமா. மத்தவங்களுக்கு எல்லாம் டீ கொடுக்கலையா?
நாங்க இப்பதான் குடிச்சோம்.
சரி ராமகிருஷ்ணா, நான் உங்க எல்லாரையும் தீபாவளி கூப்பிடுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
நாங்க காலையில வரோம் ஐயா.
சரி மாதியப்பேன், இப்போ நான் கையிலையும் ராமகிருஷ்ணாவையும் கையோட கூட்டிட்டு போறேன்.
சரி ஐயா.
அப்ப நீங்க எல்லாரும் காலையில வந்துருங்க.
சரியா.
அம்மா கையில பிறப்புன்னா பிறப்பு, அப்பா வெயிட் பண்றேன். ராமகிருஷ்ணா நீயும் தான்.
நாங்க பிறப்பு தானே இருக்கோம், அப்படியே கிளம்ப வேண்டியதானே.
சரிம்மா.
சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்?
அப்ப நம்ம கிளம்புவோமா?
சரி ஐயா.
அப்ப நாங்க கிளம்புறோம், காலையில வந்துருங்க.
சரி ஐயா. ராமகிருஷ்ணா, அம்மா கையில, இது உங்களோட தலை தீபாவளி, சந்தோஷமா கொண்டாடிட்டு வாங்க. சரிப்பா.
சரி மாமா, துணியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமாம்மா, எடுத்து வச்சிருக்கோம். சரி, சந்தோஷமா போயிட்டு வாங்க. சரிப்பா.
பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கலாங்க.
ஆமா வள்ளியம்மே.
என் பிள்ளை போன வருஷம் எப்படி இருந்தான், தீபாவளி கூட கொண்டாடாம எப்படி இல்லாம இருந்தான். இந்த வருஷம் அவன் தலை தீபாவளி கொண்டாடுதான். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் நாங்க கிளம்புறோமா?
சரிடா, சந்தோஷமா போயிட்டு வாங்க. அத்தை மாமா சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுங்க. நாங்க போயிட்டு வரோம். சரிம்மா, சந்தோஷமா தலை தீபாவளி கொண்டாடுங்க. சரி அத்தை.
சரி கார்த்திக், பார்த்து போயிட்டு வாங்க.
சரிப்பா.
Advance happy Diwali to all. நீ என்னடா பாத்துட்டு இருக்க? வியூவர்ஸ்க்கு தீபாவளி வாழ்த்து சொல்லு. கார்த்திக் சார் வாழ்த்து சொல்லுங்க.
சரி சரி சொல்றேன். Advance happy Diwali to all.